السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد وقد قال الله تعالى في قرانه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حتى تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال أيضا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا وقال ايضا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹின் அல்லாஹுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக எம் எம்பெருமானார் முகம்மது முஸ்தபா சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்னென்றும் நிலவட்டுமாக மற்றும் அவரது குடும்பத்தார் அவரது தோழர்கள் அவரை பின்பற்றி வாழ்கின்ற பின்பன் பின்பற்றி வாழ்ந்த தாபி தபாபின்கள் மற்றும் எம்மோர்கள் நல்லோர்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக அல்லாஹின் நல்லடியார்களே முதற்கண் உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் பரகாத்து இன்றைய இந்த சந்திப்பிலே நாம் அல்லாஹினை பற்றி பேசுவதற்காக இங்கே ஒன்று இருக்கின்றோம் அல்லாஹுவை ஈமான் கொள்ளல் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க இருக்கின்றோம் முதலாவதாக இந்த தலைப்பினுடைய முக்கியத்துவம் அதனை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது கூறுவார்கள் ஷரஃபுல் அல்மி பி ஷரஃபில் ஷரப் ஒரு அறிவினுடைய முக்கியத்துவம் என்பது அது எதனை பற்றி பேசுகின்றதோ அதனுடைய முக்கியத்துவத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது தொடர்பு பட்டிருக்கிறது என்று கூறுவார்கள் இந்த தலைப்பினை நாம் எதற்காக தெரிவு செய்தோம் என்று பார்ப்போமாக இருந்தால் அறிஞர்கள் கூறுவார்கள் சோதனைகள் துன்பங்கள் அதே போன்று வாழ்க்கையிலே நெருக்கடிகள் அதிகமாகின்ற பொழுது அல்லாஹினுடைய ஞாபகத்தினை அதிகப்படுத்த வேண்டும் அல்லாஹினை பற்றி பேசுவதனை அதிகப்படுத்த வேண்டும் அவனுடைய அவனை எப்படி நாம் இஹலாசான முறையில் வணங்குவது என்பது தொடர்பாக பேச வேண்டும் அப்படி பேசுகின்ற பொழுது அல்லாஹுத்தாலா இந்த உலகத்திலே இந்த வாழ்க்கையினை சந்தோஷகரமானதாக அதாவது நெருக்கடிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையினை அல்லாஹ் தருவான் என்பதனை அஹ் சொல்லி காட்டுகின்றார்கள் அதே போன்றோ இதற்கு மாற்றமாக நடக்கின்ற பொழுது இதற்கு எதிரான வினையினை வாழ்க்கையிலே நாம் சந்திக்க சந்திக்க நேரிடும் என்பதனையும் இறைவன் திரு திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் الله تعالى كرهندان ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة عما قال, لمح... قال رب لما حشرتني عما وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى إن رأى الله تعالى سلقاتهندان يا رأي எனது ஞாபகம் என்னை ஞாபகம் கூறுவதனை விட்டு புறக்கணித்து பராமுகமாக வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கின்றது என்று அல்லாஹு காட்டுகின்றான் அதே போல மறுமையில் அவரை குருடனாக எழுப்புவதாகவும் அவர் மறுமையிலே அல்லாஹுடத்திலே கேட்பார் இறைவா நீ ஏன் குருடனாக எழுப்பினாய் நான் உலக வாழ்க்கையிலே வாழ்கின்ற பொழுது பார்வையுடையவனாக இருந்தேனே என்று அந்த மனிதர் கூறுகின்ற பொழுதோ அல்லாஹாலா சொல்வான் என்னுடைய அத்தாட்சிகளுடைய வசனங்கள் உன்னிடத்திலே வந்தன நீ அதனை புறக்கணித்து வாழ்ந்தாய்

கதிரினை அவன் விளங்குவானாக இருந்தால் அவனுக்கு அவனுடைய அந்த இறைவனுடைய கட்டளைகளினையும் அந்த இறைவனுடைய விளக்கல்களையும் தவிர்த்து எடுத்து அதாவது கட்டளைகளை எடுத்து விளக்கல்களை தவிர்ந்து வாழ்வது அந்த அடியானுக்கு இலகுவாக இருக்கும் இலகுவாக இருக்கும் இமா மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லிக் காட்டுகின்றார்கள் லை அஸ்லஹா இறுதியை இந்த உம்மத்தினுடைய இந்த உம்மத்தினுடைய ஆரம்ப சமுதாயம் இந்த இந்த உம்மத்தினுடைய ஆரம்ப சமுதாயத்தினை எது திருத்தி அமைத்ததோ அதுதான் இந்த உம்மத்தினுடைய இறுதி சமுதாயத்தையும் திருத்தி அமைக்கும் என்று மாலிக் ரஹிமா அல்லா அவர்கள் கூறுகின்றார்கள் இதற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுதோ இன்பாசு ரஹிமா அல்லா அவர்கள் சொல்கின்றார்கள் அந்த சமுதாயத்தினை சீர்திருத்தியது எது என்று சொன்னால் அல்லாஹினுடைய வேதத்தினை அவர்கள் பின்பற்றியதும் அல் ரசூ சல்லாஹல்லுடைய சுண்ணாவினை அவர்கள் தான் அதிலே முயற்சி செய்ததும் அதிலே உண்மையாக இருந்ததும் அதிலே அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொண்டிருந்தான் அவர்களை திருத்தியது என்று அஹ் பின்பு ரஹிம் அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள் ஆகவே அல்லாஹினுடைய அல்லாஹினை பற்றி நாம் அறிந்து கொள்வது அல்லாஹனுடைய வேதத்தினை பின்பற்றுவதற்கும் நபிசல்லாஹு செல் அவருடைய சுண்ணாவினை எடுத்து நடப்பதற்கும் உதவியாக இருக்கும் என்கின்ற ஒரு அபாவிலே இந்த தான் இந்த தலைப்பு இந்த நேரத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது அன்பார்ந்த தோழர்களே அல்லாஹின் நல்லடியர்களே முதலாவது விடயம் நாம் இந்த தலைப்பு நுழைவில் நுழைவதற்கு முன்னர் பார்க்க வேண்டிய விடயம் ஈமானுடைய அதாவது ஈமானுடைய அர்க்கான்கள் ஈமனுடைய அர்க்கான்கள் ஆறு இருக்கின்றன அதாவது ஈமனுடைய தூண்கள் முதலாவது விடயம் அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும் இரண்டாவது விடயம் மலக்குமார்களை ஈமான் கொள்ள வேண்டும் மூன்றாவது விடயம் வேதங்களை மான் கொள்ள வேண்டும் நான்காவது விடயம் தூதர்களை ஈமான் கொள்ள வேண்டும் ஐந்தாவது விடயம் மறுமை நாளை ஈமான் கொள்ள வேண்டும் ஆறாவது விடயம் கதாக்கதிரனை ஈமான் கொள்ள வேண்டும் இந்த இடத்தில் நாம் தலை தெரிவு செய்திருக்கின்ற தலைப்பு முதலாவது விடயம் அல்லாஹு தாலாவினை ஈமான் கொள்வதாகும் ஈமான் என்றால் என்ன அகலு சுன்னா சுன்னா ஜமாத்தின் இடத்திலே பிரபல்யமாக இருக்கின்ற கருத்துத்தான் ஈமனுக்குரிய வரை பில் பில்ஜினான் அதாவது வாய் நாவினால் மொழிபது உறுப்புக்களினால் அமல் செய்வது உள்ளத்தினால் அதனை நம்பிக்கை கொள்வது இந்த இடத்திலே நாம் கூறிய மூன்று விடயங்கள் ஏதாவது ஒன்று விடுபட்டாலும் இந்த ஈமான் உறுதி செய்யப்படாது ஈமான் முழுமையானதாக அமையாது அல்லாஹு ஆலா குர்வானை சொல்லி காட்டுகின்றான் ஒக்காலத்தில் கூலு அஸ்லம்னா வலம்மா எதுகொளில் ஈமான் குலூபிக்கும் ான்த்திலே பதினாலாவது சில அராபுகள் கூறினார்கள் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று கூறினார்கள் அப்பொழுது அல்லாஹுத்தாலா சொல்கின்றான் ரபியனில் கூறுவிறார்கள் நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை வலக்கின் கொள்ளவில்லைனா என்றாலும் கூறுங்கள் நாங்கள் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொண்டோம் என்பதாக கூறுங்கள் வளம் எதுகொளில் குழுவிக்கும் உங்களுடைய உள்ளத்திலே இன்னும் ஈமான் விளையவில்லை நீங்கள் அல்லாஹுக்குமான தூதர்களுக்கு அடி பணிந்தால் அமளிக்கும் உங்களுடைய அமல்களிலிருந்து எதனையும் அவன் குறைக்க மாட்டான் இந் அல்லாஹர் ரஹீம் அல்லாஹு தாலா மன்னிப்பவனாகவும் இரக்கம் காட்டுபவனுமாக இருக்கின்றான் இதே போல நாம் அல்லாஹுவினை ஈமான் கொள்கின்றோம் என்று சொன்னால் அது நான்கு விடயங்களினை பொதிந்ததாக இருக்கின்றது முதலாவது விடயம் அல்லாஹ் இருக்கிறான் என்று ஈமான் கொள்ள வேண்டும் இரண்டாவது விடயம் அல்லாஹு தாலாவுக்கு ருபூபியத் இருக்கின்றது என்று ஈமான் கொள்ள வேண்டும் மூன்றாவது விடயம் அல்லாஹு தாலாவுடைய உலூகியத்தினை ஈமான் கொள்ள வேண்டும் நான்காவது விடயம் அல்லாஹு தாலாவுடைய பேர்பண்புகளினை ஈமான் கொள்ள வேண்டும் பொறுத்த வரைக்கும் இதனை குறைஷி காவிர்கள் கூட அதனை நம்பியிருந்தார்கள் என்பதனை எம்மால் பார்க்க முடிகிறது அல்லாஹு திருமறையிலே குறிக்காட்டுகின்றான் அல்லாஹு பார்த்து சொல்கின்றான் அவர்களிடத்தில் லிமனில் ஃபீஹா இந்த பூமியும் அதிலே இருப்பதும் யாருக்கு சொந்தமானது இன்கு தாலமோ நீங்கள் அறிவியர்களாக இருந்தால் அப்பொழுது அவர்கள் கூறுவார்கள் ஊழல் இல்ல அவர்கள் கூறுவார்கள் அல்லாஹுக்கு சொந்தமானது அப்படி அல்லாஹுக்கு அது சொந்தம் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹுக்குத்தான் வணக்கம் சொந்தம் என்று நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்பதாக அல்லாஹு தாலா கேட்பதாக இதற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது ரஹிம் அல்லா அவர்கள் சொல்கின்றார்கள் அதே போல மேலே சொல்லப்பட்ட நான்கு விடயங்களில் அதாவது அல்லாஹுவை ஈமான் கொள்ளுதல் நான்கு விடய நான்கு விடயங்கள் தேர்ந்திருக்கின்றது அந்த நான்கு விடயங்கள் ஏதாவது ஒன்று விடுபடுமாக இருந்தால் ஈமான் பூர்த்தியாகாது நாம் பார்த்த அந்த நான்கு விடயங்களில் இறுதியாக உள்ள அந்த மூன்று விடயங்கள் தான் தோஹைத்திலே அதாவது அல்லாஹுத் அலாவிற்கு அஹ் படை அஹ் அல்லாஹுத் அலா தான் எம்ஏ படைத்தான் அல்லாஹு அலாவுக்கு தான் அனைத்தும் சொந்தமானது இந்த அனைத்து விடயங்களிலையும் தாலா தான் நிர்வகிக்கின்றான் என்கின்றவற்றை நம்புவதுதான் அல்லாஹு தாலாவு அஹ் என்று அழைக்கப்படுகின்றது அதே போல இரண்டாவது வகை வகைது உலூஹியா அல்லாஹு தாலாவிற்குத்தான் வணக்க வழிபாடுகள் சொந்தமானது அவனை தவிர வேறு யாருக்கும் அது செலுத்தப்பட மாட்டாது என்று நம்புவது தான் தோஹைது உலூஹியா அல் அஸ்மாத் அல்லாஹுத்தாலாவுடைய பெயர் மற்றும் பண்புகள் அல்லாஹுத் தாலாவுக்கு மாத்திரமே உரியன அது மற்றவர்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்பவற்றினை இந்த மூன்று விடயத்தினையும் நம்புவது தாலாவிற்கு மாத்திரமே உரித்தானது என்று நம்புவதுதான் தோஷைதென்று வழங்கப்படுகின்றது இந்த மூன்று வகைகளுக்கும் என்ன ஆதாரம் என்று பார்ப்போமாக இருந்தால்

இந்த இடத்திலே அல்லாஹு தாலானா தனக்கு ருபூபியை உறுதிப்படுத்துகின்றான்ஹி அவனையே நீங்கள் வணங்குங்கள் அவனையே நீர் வணங்குவீராக ஒஸ்திரை அய் அவனுக்கு வணக்க வழிபாடு செலுத்துவதிலே பொறுமையாக இருப்பீராக என்று கூறுவதனூடாக இந்த இடத்திலே அல்லாஹு தாலா தனக்கு தனக்கு மட்டுமே இபாதத் சொந்தமானது செலுத்தப்பட வேண்டும் என்பதனை குறித்து காட்டுகின்றான் அல்தா அலம் அவனுக்கு நிகராக யாரும் இருக்கின்றார்கள் யாரும் இருக்கின்றார்களா இருப்பதன் இனி அறிவாயா ஹல்த அலம் உலஹூ சமியா அவனுக்கு நிகர் யாரை இனி அறிவாயா என்று கேட்பதினூடாக அவுத் ஆலா தனக்கு அஸ்மா உசிபாத்துக்கள் இருப்பதனை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான் அவற்றிலே அவனை மட்டுமே இந்த அனைத்திலேயும் அவனை மட்டுமே ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதனையும் அல்லாஹால சொல்லி காட்டுகின்றான் அன்பார்ந்த தோழர்களே அல்லாஹின் நல்லடியார்களே இந்த மூன்று வகைகளுக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்கின்றதா என்று பார்ப்போமாக இருந்தால் ருபூபியாவுக்கும் தோஹைது உலூஹியாவிற்கும் உள்ள தொடர்புர் ருபூபியா அல்லாஹு தாலாவிற்கு மாத்திரமே அனைத்து விடயங்களும் சொந்தமானது அனைத்து படைப்பொருட்களும் சொந்தமானது அவனை அனைத்தையும் படைத்தான் அவனை அனைத்தையும் நிர்வாகிக்கின்றான் என்று சொல்கின்றது இதனூடாக இப்படி ஒரு தகைமை இருக்கின்ற ஒருவன் தான் வணக்க வழிபாடுகளுக்கும் தகுதி உள்ளவனாக இருப்பான் என்று இருப்பான் என்று அது குறிப்பிடுகின்றது தொகை ரூபூபியா இதுதான் தோஹிது உலூஹியாவுக்கும் இடையில தொடர்பாகும் தோஹிது என்ன தொடர்பு இருக்கின்றது என்று பார்ப்போமாக இருந்தால் ஒரு ஒருவனுக்கு வணக்கம் செலுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் தான் இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவளிப்பவனாக ரிஸ்க் வழங்குவனாக இருக்க வேண்டும் அவன் தான் அனைவரையும் படைத்தவனாக இருக்க வேண்டும் அவன்தான் அனைத்தையும் நிர்வகிப்பவனாக இருக்க வேண்டும் ஆகவே தோஹிது உலூஹியா தோஹிது ருபூபியாவினை உள்ளடக்கி உள்ளடக்கியிருப்பதை உள்ளடக்கி இருப்பதனை அவதானிக்க முடிகின்றது அடுத்தது தொஹைதுல் அஸ்மாசிபாத் அதற்கும் தொகைதுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்று பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹுத்தாலா தனது பேர் பண்புகளிலே பேர் ருபூபியத்தினுடைய பெயர்களையும் உலூஹியத்தினுடைய பெயர்களையும் குறிப்பிட்டுள்ளான் இதுதான் அந்த மூன்று விடயங்களுக்கு முறையிலுள்ள உள்ள தொடர்பாக இருந்து கொண்டிருக்கின்றது அதே நாம் மேலே சுருக்கமாக பார்த்த அந்த விடயங்கள் அதாவது ஈமான் கொள்வது நான்கு விடயங்களை தேடி நிற்கின்றது அவசியப்படுத்துகின்றது என்று பார்த்தோம் அதில் முதலாவது விடயம்தான் தான் இருக்கின்றான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம் இந்த அல்லாஹுத்த ஆலா இருக்கின்றான் என்பதற்குரிய ஆதாரம் என்ன என்று பார்ப்போமாக இருந்தால் முதலாவது படைப்பினங்களை எதிலே படைத்தானோ அதுதான் இன்னும் விளக்கமாக சொல்வதாக இருந்தால் இயற்கை இயற்கையாகவே மனிதனுக்கு இருக்கின்ற அந்த ஒரு இல்ஹாம் என்று சொல்லலாம் அது அல்லாஹு தாலா இருக்கின்றான் என்பதனை சொல்லிக் கொண்டிருக்கும் லவிசல்லாஹு அலிஹி வசல்லாம் அவர்கள் கூறுகின்றார்கள் மாமின் மலுதீன் இல்ல இல்ல பித்ரா எந்த ஒரு குழந்தையும் அவன் பித்ராவிலே பிறப்பதில்லை அவனுடைய பெற்றோர் தான் அவனைவோ அல்லது நசுரானியாகவோ அல்லது மஜூசியாகவோ ஆக்குகின்றார்கள் இது புகாரியில இடம்பெறுகின்ற ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது இரண்டாவது ஆதாரம் தான் அழுத்துள்ள ஆக்கலி ஒரு மனிதனுடைய புத்தி அஹ் புத்தியினுடைய ஆதாரம் அதாவது அஹ் படை படைப்பினங்கள் இருக்கின்ற பொழுது அது படைத்த ஒருவன் இருக்கின்றான் என்பதனை அறிவித்துக் கொண்டே இருக்கின்றது படைப்பு என்று ஒன்று இருக்கும் என்றிருந்தால் அது படைத்தவன் ஒருவன் இருப்பான் என்பதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றது இப்படி புத்தியும் எமக்கு அல்லாஹு என்பதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றது மூன்றாவது உடையம்தான் புலன் அதாவது ஹிஸ் உதாரணமாக பார்ப்போமாக இருந்தால் சொல்வார்கள் மக்கால் உதாரணம் சூறு விஷயத்தினை விள விஷயம் விளங்கும் என்று சொல்வார்கள் உதாரணத்தை பார்ப்போமாக இருந்தால் நாம் ஒருவன் கஷ்டத்திலே இருக்கின்ற பொழுதோ அல்லாஹுத்தாவிடத்திலே அவன் பிரார்த்திக்கின்ற பொழுதோ அவனது பிரார்த்தனை உடனே அங்கீகரிக்கப்படுவதனை பார்க்கலாம் அதே போல நபிமார்களுக்கு வழங்கப்பட்டிரு வழங்கப்பட்ட மாஹி சாத்துக்கள் அவற்றிலே மனிதன் புலன் புலனினூடாக கண்ணொரு புலன் அந்த கண்ணினூடாக பார்த்து அதே போல கண் காது இவை போன்றவை புலன் புலனுக்குள் அடங்குவையாக இருக்கின்றன ஆகவே பார்வையினூடாக பார்வையினூடாக ஒரு மனிதன் அஹ் புலன் புலனுறுப்புக்கள் ஊடாக ஒரு மனிதன் அல்லாஹூத்த ஆனா இருக்கின்றான் என்பதனை அறி அறிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது இரண்டு அஹ் இரண்டாவது விடயம்தான் அல் அஸ்மா சிபாத் இந்த அஸ்மா வசிஃபாத்துக்கல்ல அஸ்மா வசிபாத்துக்கள் பார்ப்போமாக இருந்தால் அதுபர் அல்லாஹு அது அல்லாஹு பற்றி எதனை அறிவித்தானோ நபிஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் எது அல்லாஹு அல்லாஹு தாலாவுக்கு இருக்கின்றது அல்லாஹுத்தாலாவினை பற்றி எப்படி வர்ணித்தார்களோ அவற்றினை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் அதே போல அல்லாஹுத்தாலாவும் அவரது தூதரும் எதனை அவனுக்கு இருக்கின்ற பண்புகள் என்று சொன்னார்களோ அதை நாம் இருக்கின்றது என்று ஏற்றுக்கொள்வோம் எதை அல்லாஹுக்கு இல்லை என்று அல்லாஹுத்தாலாம் தூதர்கள் தூதரும் சொன்ன சொன்னார்களோ அவற்றினை நாம் அல்லாஹுத்தாலாவுக்கு இல்லை என்று சொல் இல்லை அந்த பண்புகளும் பெயர்களும் இல்லை என்று சொல்வோம் இதுதான் அல் அல்லாஹுடைய பாத்துக்கள் ஈமன் கொள்கின்ற முறையாக இருக்கின்றது அதே போல இந்த அஸ்மாவசிபாத்துக்கள்

ஆதாரத்தினை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது அடைய பேர் பண்புகளுடைய விளக்கத்திலே சில கவாயுதுகள் அதாவது சில அடிப்படையான கோட்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது அவை என்னவென்று பார்ப்போமாக இருந்தால் அல்வாஹித்தாளனுடைய பெயர்களிலே பெயர் பண்புகளிலே நாம் விளங்குகின்ற பொழுதோ அதற்கு வகை கூறக்கூடாத தகீஃப் எப்படி இருக்கும் அல்லாஹு தால அடிவாளத்துக்கு இறங்கி வருகின்றான் என்று சொன்னால் அது எப்படி இறங்கி வருகின்றான் என்று கேட்கக்கூடாது அப்படி கேட்பது பிதை ஆஹ் மார்க்கத்திலே புதிதாக உண்டு பண்ணப்பட்ட அதாவது பித் என்று சொல்லப்படும் ஒலேத்தம்சையில் அல்லாஹுடைய பெயர் பண்புகளிலே அஹ் உதாரணம் கற்பிக்க கூடாது இது போல இருக்கும் அது போல இருக்கும் என்று உதாரணம் கற்பிக்க முடியாது அதனுடைய அர்த்தத்தை நாம் மாற்றக்கூடாது இந்த பண்பு இல்லை என்று சொல்லக்கூடாது இந்த பெயர் இந்த பண்பு இல்லை என்று சொல்லக்கூடாது இது முதலாவது காகிதாவாக இருந்து கொண்டிருக்கின்றது ஏனும் அஹ் மேலும் இன்னே அஹ் மேலும் சில காகிதாக்கள் இருக்கின்றன உதாரணமாக அஹ் மன்னிக்கும் இந்த காத மூன்று அடிப்படையான விடயங்களிலே அமைய பெற்றதாக இருக்கின்றது முதலாவது விடயம் அல்லாஹுத்தொடைய பண்புகள் ஏதாவது ஒரு பண்பே படைப்பினங்களுடைய பண்புகளிலிருந்து ஏதாவது ஒரு பண்போடு ஒப்பாகி விடாமல் ஒப்பாகிவிடாமல் அல்லாஹுத்தாலாவினை தூய்மைப்படுத்துவது இரண்டாவது விடயம் அல்லாஹு தாலா தனக்கு எந்த பண்புகள் இருக்கின்றது என்று சொல்லி இருக்கின்றானோ அபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் எந்த பண்புகள் அல்லாஹுக்கு இருக்கின்றது என்று சொல்லி இருக்கின்றார்களோ அதை நாம் உறுதிப்படுத்துவது மூன்றாவது விடயம் அல்லாஹு தாலாவினுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அது எந்த எப்படியானது அதுக்கு வகை கூறுகின்ற அதாவது அல்லாஹு அடிவானத்துக்கு இறங்கி வருகின்றான் என்று சொன்னால் எப்படி இறங்கி வருகின்றான் என்கின்ற என்கின்றது பற்றி நாம் சிந்திப்பதை விட்டும் தவிர்த்து கொள்வது இப்படியான மூன்று அம்சங்களிலே கட்டப்பட்டதாக நாம் முன்னே பார்த்த அந்த அடிப்படையான கோட்பாடு இருந்து கொண்டிருக்கிறது இன்னும் கோட்பாடுகள் இருக்கின்றன அதாவது அல்லாஹனுடைய பெயர் பண்புகள் பூரணமானவை அவற்றிலே எந்த விதத்திலும் குறைய கிடையாது இரண்டாவது விடயம் அல்லாஹுத்த பண்புகள் எண்ணிக்கையற்றது ஒரு ஹதீசிலே வருகின்றது இன்னலில் ஜென்னா தாலாவிற்கு தொண்ணூத்தி ஒன்பது திரு திருநாமங்கள் இருக்கின்றன யார் அதனை அடைந்து கொண்டாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று ஒரு ஹதீசிலே வருகின்றது இந்த ஹதீசனுடைய இந்த ஹதீசனை வைத்துக் கொண்டு சில சொல்வார்கள் அல்லாஹுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் மாத்திரம்தான் இருக்கின்றன என்று மாறாக அப்படி இல்லை அல்லாஹூ தாலாவிக்கு பல திருநாமங்கள் இருக்கின்றன அந்த ஹதீசனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை அடை இந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை அடைந்து கொண்டால் அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக சொல்கின்றது மாறாக அந்த ஹதீசிலே அல்லாஹுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது என்று சொல்லவில்லை அதனை வேறொரு ஹதி நாம் விளங்கிக் கொள்ளலாம் துவா உல் ஹுசின் அந்த அதாவது கவலை சங்க கவலை ஏற்படுகின்ற பொழுது ஓதுகின்ற அந்த துவா அந்த துவாவிலே வருகின்றது மறைவான அறிவிலே உன்னிடத்தில் நீ வைத்து கொண்ட அந்த இசும்களை கொண்டு உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன் என்று அஹ் சொல்கின்ற அந்த வாசகத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும் அவுலாஹாலாவிற்கு என்னைக்கு ஏற்ற பல திருநாமங்கள் இருக்கின்றன என்பதை நீ அறிந்து கொள்ள முடியும் அதே போல நாம் உலுகியா உலுகியாவிலே எப்படி அல்லாஹுவை நாம் செய்வது என்று பார்ப்போம் அதாவது அல்லாஹுவை மாத்திரம் ஒருமையாக்குவது என்று பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹு தால் என்று சொன்னால் அது தோஹைது அல்பாஜா வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது என்று கூறுவார்கள் அதாவது அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரமே வணக்க வழிபாடுகளை வணக்க வழிபாடுகளை செலுத்த வேண்டும் உதாரணமாக நோன்பு படிப்பதிலே ஜக்காத்தினை செலுத்துவதிலே ஹஜ்ஜை நிறைவேற்றுவதிலே அதே போல துவாவினை செய்வதிலே இப்படி இஸ்தியான இப்படியான ஏனைய வணக்க வழிபாடுகளுடைய வகைகளினை அல்லாஹுக்கு மாத்திரமே செய்ய வேண்டும் இதனை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்தால் அது சிறுக்காக மாறிவிடும் அதே போல இந்த வணக்க வழிபாடுகள் எப்படி கற்றுத்தரப்பட்டனவோ அப்படியே நிறைவேற்ற வேண்டும் அதிலே நாம் கூட்டல் குறைத்தல்கள் செய்கின்ற பொழுதோ அது வித்தியாத்தாக மாறிவிடுகின்றது ஆகவேத்தோடு எமது அல் பில்லா அல்லாஹுவை